thiruchendur தேவஸ்தான அலுவலகத்தில் ஒரு கண்ணாடி அலமாரிக்குள்ள ஒரு முருகன் விக்கிரகம் இருக்கும். அந்த முருகன் விக்கிரகம் தற்காலத்ததல்ல, அடியேனோ நீங்களோ உருவாக்கியது அல்ல. கட்டபொம்மன் பூசித்த முருகப்பெருமான் விக்கிரகம் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஊரில் 1648லேருந்து 1653 வரைக்கும் டச்சுக்காரர்கள் வந்தார்கள். இதெல்லாம் எம் ரெனல், மற்றும் ஒரு முறை அந்த பெயரை சொல்கின்றேன், எம் ரெனல் என்பவர் அவர் எழுதின நூலில் இதை ஒரு டச்சு மாலுமியிடம் விரிவாக நான் கேட்டு அறிந்தேன்னு அவரும் பதிவு பண்ணி வச்சிருக்கார். பிரெஞ்சு உலக புகழ்பெற்ற பிரெஞ்சு நூலாசிரியர் அவர். நம்ம ஊருக்கு அது அங்கே போய் அவர் மூலமே வெளிப்பட்டிருக்கு பாருங்க, எழுதி வச்சிருக்காரு. அந்த 48, 49, 50, 51, 52, 53 கடலுக்குள்ளே இருந்தது. பிற்பாடு அது முருகப்பெருமான் அருளால் வெளிப்பட, அது விரிவான வரலாறு. அது வெளிப்பட அவ்வளவு வருஷ காலம் உள்ளே இருந்தபோது அந்த மீன்கள் கொத்தினது இருக்கு இல்லையா, மீன்கள் கொத்தினது அந்த வடுக்கள் எல்லாம் இன்றும் உள்ளன. போய் பார்க்கலாம். கோடீஸ்வரன் நாம ஞான பூமி இது.